அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா பிரசித்தமாக இன்னைக்கு தங்கம் ஏதாவது பொருள் சேர்த்தணும் அப்படின்னா நமக்கு அதிகமா சமிருத்தியா வளரும். அக்ஷயம் அப்படின்னா குறைவற்றது அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நாள் நாம எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் அது குறையில்லாம வளர்ந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாவும் அது சாஸ்திர கோட்பாடும் இருக்கு. அந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது எதனால கொண்டாடுறாங்க அப்படின்னா, பரசுராமர் தோன்றிய நாளாகவும், அன்னபூரணி இன்னைக்கு தோன்றிய நாளாகவும், அதே சமயத்துல பகீரதனால கங்கை இன்னைக்குதான் கீழே இறங்கி வர, இந்த பூமி கீழே இறங்கி வர நாளாகவும், திரேதாயுகம் தொடங்கக்கூடிய இந்த நாளாகவும் சொல்லப்படுது. அதே போல பாண்டவர்கள் வனவாசத்துல இருக்கும்போது சூரிய பகவானால இன்னைக்கு அக்ஷய பாத்திரம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்ட நாள். ஸோ அவங்களுக்கு வந்து வனவாசத்துல உபயோகமா இருக்கிறதுக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்தார். அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காரணம், குச்சேல பிராமணன். சோ தன்கிட்ட இருக்கிறதுலே மிக சிறந்த விஷயம் அன்னைக்கு என்ன பண்ணார் அப்படின்னா கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் பண்ணார். அவர்கிட்ட இருந்ததே அன்னைக்கு சிறந்த விஷயம் என்ன அப்படின்னா அவள் தான். அது கூட அவர்கிட்ட கிடையாது, அதையும் பிக்ஷை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். சோ அதை கிருஷ்ணர் எடுத்துக்கிட்டார். சோ அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு திருநாள் இன்னைக்கு. அதே போல ஆதிசங்கர பகவத் பாதர் ஒரு தடவை பிக்ஷை எடுத்துட்டு போகும்போது அங்க பிக்ஷை கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா தன் கிட்ட இருந்த ரெண்டே ரெண்டு நெல்லிக்கண்ணையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு குணத்தை பார்த்துட்டு நமக்கே ஒண்ணும் இல்லை இருந்தாலும் தானம் பண்ணணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த குணம் இருந்துச்சு இல்லையா? அந்த உயர்ந்த குணத்தை பார்த்துட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்தோத்திரத்தை லக்ஷ்மியை துதித்து அங்க ஆதிசங்கரர் வந்து பிரார்த்தனை பண்றார். சோ அங்க கனகதாரை விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லப்படுது. அதே போல வியாசதேவர் இன்னைக்குதான் மகாபாரதத்தை விநாயகருடைய துணையோடு எழுத ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லாம லக்ஷ்மி இன்னைக்குதான் வந்து குபேரனுக்கு இந்த செல்வத்துக்கு அதிபதி அப்படின்ற ஒரு பதவியும் கொடுக்குறாங்களாம். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஸ்ரீ ஜெகநாத்புரியில பார்த்தோம் அப்படின்னா ரதத்தை இன்னைக்குதான் ஆரம்பிப்பாங்க. இந்த ஒரு புனித நாள்லதான் ரதம் செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இப்ப ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு வருஷம் ஆகும், அடுத்த வருஷத்துக்கு ரதம் ரெடி ஆயிடும். இது மட்டும் இல்லாம சிம்ஹாச்சலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆந்திர பிரதேச சிம்ஹாச்சலம் இருக்கு. அந்த சிம்ஹாச்சலத்துல வராக நரசிம்ம சுவாமி இருக்கார், ரொம்ப உக்ரமா இருக்கக்கூடியவர். சோ அவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு வருடம் முழுமையாக சந்தனத்தினால மூடி இருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் அந்த நரசிம்மருடைய தரிசனம் கிடைக்கும். அது இன்னைக்கு மட்டும்தான். ஸோ இன்னைக்கு தரிசனம் அங்க ரொம்ப ரொம்ப பிரசித்தமா இருக்கும். மற்ற நாள் எல்லாம் சந்தனத்தால முழுமையா மூடி இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு சந்தனத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த சந்தனத்தை எல்லாத்தையும் பிரசாதமா கொடுத்துட்டு மறுபடியும் சந்தனத்தை போட்டு மூடிடுவாங்க. ஸோ இப்படி அநேகமான ஒரு நல்ல திதி, அநேகமான விசேஷத்தை உடைய இந்த நாள்ல நம்ம என்ன பண்ண முயற்சி பண்றோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிறதுல ரொம்ப விலை மதிப்பு மிக்க ஒரு விஷயம் அப்படின்றதுன்னா அது வந்து நம்மளுடைய நேரம் மட்டும்தான். மற்றபடி நம்முடைய புலன்களோ நம்முடைய பொருட்களோ இதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, எல்லாம் ஏற்கனவே மாசுபட்டு இருக்கு. பட் நம்ம கிட்ட என்ன பகவானுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா நம்முடைய ஆசை, நம்முடைய நேரம், இதை மட்டும் பகவானுக்கு கொடுக்க முடியும். சோ நம்ம எதை கொடுக்குறோமோ பகவானை திருப்பி கொடுக்குறார். ஏதாமா பிரபத்தியந்தே தாம் ததைவ பஜாமியகம் அப்படின்னு தான் கிருஷ்ணன் சொல்றார். ஒரு கண்ணாடியை போலன்னு சொல்லி சொல்றார். நீ எனக்கு எதை காட்டுறியோ அதை நான் உனக்கு திருப்பி உனக்கு 1000 மடங்கா தரேன்னு சொல்லி சொல்றேன். சோ அப்படி நம்ம பகவானுக்காக நேரத்தை கொடுத்தோம் அப்படின்னா பகவான் நமக்கு மறுபடியும் அதே நேரத்தை, அதாவது அளவு கடந்த நேரத்தை கொடுக்கிறார். மோட்சம் அப்படின்னு.